இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கிராம சைடில் ஃபுல்லாகவே அந்த பொங்கல் டைம், அப்படி இல்லைன்னா ஊரில் வந்து ஃபெஸ்டிவல், அப்படி இல்லைன்னா ஒரு நம்ம கோயிலுக்கு வந்து கிடா செலவழிக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம என்ன செய்வாங்கன்னா கிடா வெட்டுவாங்க. அப்படி வெட்டும்போது பார்த்தீங்கன்னா வீடு கண்டிப்பாக வெள்ளை அடிப்பாங்க. அந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு நம்மளும் அப்படி தான் வாங்கியிருக்கோம். என்னென்னா சுண்ணாம்பு. நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க முடியாது, நம்ம வீடு வந்து பழைய வீடு தான், அதனால சுண்ணாம்பு தான் அடிப்போம். சுண்ணாம்புங்கிறது வந்து என்னென்னா சுண்ணாம்பு கல்லை வாங்கி அந்த கல்லை வந்து நீற்றுவோம், தண்ணியில் போட்டு நீற்றிட்டு அதுக்கப்புறம் அதை கலக்கி நல்லா நல்லா அதை கூட நீளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெவிக்கால் எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து அடிப்போம். இப்போ வந்து எப்படி நம்ம அந்த சுண்ணாம்பு நீத்துறோம், அந்த சுண்ணாம்பு வந்து எப்படி நம்ம நீத்துறோம், நீத்தும் போது பார்த்தீங்கன்னா என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு பார்க்குறோம். சுண்ணாம்பு கல் இதுதான் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
இந்த கல்லை தொட்டு பார்க்கும்போது எப்படின்னா நம்ம வந்து முன்னாடி சுட்டிகள் விளையாடுவோம். அந்த கல்லை மேலே தூக்கி போட்டுட்டு கீழே எத்தனை கல் பிடிக்கணும், அது வந்து சுட்டிகள் விளையாடுவோம். அது அந்த கல் எடுக்கிற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன ப்ராசஸ் கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு குத்துப்போனியில் எடுத்துட்டு நல்லா தட்டி போட்டோம். குத்துப்போனி வந்து நல்ல குத்துப்போனி எடுக்காதீங்க, ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஓட்டைங்கிறதுனால இப்போ சுண்ணாம்பு போட்டு நம்ம நீத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையை அடைச்சிக்கிடும் சுண்ணாம்பு. முன்னாடி வந்து நம்ம புறமே பானை தான் யூஸ் பண்ணோம். அந்த பானை வந்து இப்போ கேட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக இல்லை, அந்த பானை வந்து உடஞ்சிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பானை தேவைப்படுச்சு. ஏன்னா பெரிய கொஞ்சம் நிறையா பெயிண்ட் அடிக்கணும், வெள்ளை அடிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெரிய குண்டான எடுத்துக்கிட்டோம். இந்த குண்டா வந்து கரெக்டாக நம்மகிட்ட ஓட்டையாக தான் கிடந்துச்சு. இதில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு சயின்ஸ் இருக்குது. இந்த சயின்ஸ் வந்து என்னன்னா சுண்ணாம்புல வந்து தண்ணி பட்டுனாலே அப்படியே ஹீட் ஏறி அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். அது எப்படி கொதிக்குங்கிறது நீங்களே பாருங்க. நான் வந்து தண்ணி தான் ஊற்றுறேன், அது எப்படி கொதிக்குங்கிறத நீங்களே பாருங்க, அந்த சவுண்ட் எல்லாத்தையும். நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி தண்ணி ஊற்றுன அடுத்த செகண்டே எப்படி அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி அப்படியே புஷ்ஷுன்னு போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் இப்போ எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இது வந்து எந்த ஒரு எதுவுமே பண்ணல, நான் தண்ணி மட்டும் தான் ஊற்றினேன்.
ம்
இது வந்து ஒரு சயின்ஸு தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் நம்ம ஊற வச்சு 2 நாளுக்கு அப்புறம் வந்து நீளம் கலக்கி அதுக்கப்புறம் பெவிக்கெல்லாம் கலக்கி நம்ம வந்து அடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான் வீட்டுக்கு போயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இயற்கையாக நம்ம நார்மலாக பண்ணக்கூடியது இதுதான் முறை. இதுக்கப்புறம் இன்னொரு அருமையான வேலை பார்க்கலாம்.
ம்
Thank you.
அம்மா அப்புறம் சுண்ணாம்பு தான் இருக்கும்.